Welcome to Standards YouTube channel.
இன்று நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தையில் இன்றைய கம்பு விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் சந்தையில் கம்பு வரை வரவு அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா நாலு டன். இவை அனைத்தும் சாதாரண கம்பு வகையை சார்ந்தது. ஒரு குவிண்டால் அதாவது நூறு கிலோ கம்பு குறைந்தபட்சம் ரூபாய் மூவாயிரத்து பதிமூணுக்கும் அதிகபட்சம் ரூபாய் மூவாயிரத்தி முப்பத்தி மூணுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ கம்பு முப்பது ரூபாய் பதிமூணு பைசாவுக்கும் அதிகபட்சம் முப்பது ரூபாய் முப்பத்தி மூணு பைசாவுக்கும் விலை போயிருக்கு. கம்பின் தரத்திற்கேற்ப அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.